அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம உவமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க அப்படிங்கிற டாபிக்ல இருந்து ஒரு 10 கேள்விகளை தமிழ் டெஸ்ட்டாக பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொரு கேள்வியை படித்ததுக்கு அப்புறமும் ஒரு சில வினாடிகள் டைம் தருவோம். அந்த டைமில் நீங்கள் இந்த கேள்விக்கான சரியான விடையை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகேவா? ஸோ நான் பேசுறது உங்களுக்கு ஆடிபிளாக நினைக்கிறேன். ஸோ முதல் கேள்வி பார்க்கலாமா? முதல் கேள்வி, அடியற்ற மரம் போல இந்த உவமை உறுத்தும் பொருள் என்ன? ஸோ இதுக்கான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பொறுமை, ஆப்ஷன் பி ஒற்றுமை, ஆப்ஷன் சி வீழ்தல், ஆப்ஷன் டி உதவாமை. அடியற்ற மரம் போல இந்த உவமைக்கான சரியான பொருள் என்னன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. ஸோ முதல் கேள்விக்கான சரியான விடை என்னன்னு பார்த்துடலாமா? முதல் கேள்விக்கான சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா வீழ்தல். மரத்தோட அடி ஸ்ட்ராங்காக இல்லைன்னா என்ன ஆகும்? மரமானது வீழ்ந்துடும். ஓகேவா? ஸோ இரண்டாவது கேள்வி, அரியனோடு அரியணம் அடர்ப்ப போல இந்த உவமை உணர்த்தும் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ ஏமாற்றம், ஆப்ஷன் பி அரசரோடு அரசர் போரிடுதல், ஆப்ஷன் சி ஆபத்து, ஆப்ஷன் டி நடுக்கம். இதற்கான சரியான விடையை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ இரண்டாவது கேள்விக்கான சரியான விடை என்ன பார்த்தலாமா? அரியனோடு அரியணம் அடர்ப்ப போல இதுக்கான சரியான விடை என்ன பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அரசரோடு அரசர் போரிடுதல். அரியனோடு அரியணம் அப்படின்னு என்ன சொல்லுவாங்கன்னா, அதாவது கொஞ்சம் பழங்கால பொருட்கள் இருக்கும் இல்லையா, விலை மதிப்பான பொருட்கள், அதோடு இது சேர்றது சொல்லுவாங்க. ஸோ இந்த இதுக்கான பொருள் என்ன பார்த்தீங்கன்னா அரியனோடு அரியணம் அப்படின்னா அரசரோடு அரசர், புகழ்மிக்க அரசர்கள் ஒருத்தரோடு ஒருத்தர் மோதிக்கொள்கிறத அரியனோடு அரியணம்னு சொல்லுவாங்க. ஓகேவா? மூன்றாவது கேள்வி பார்க்கலாம். இணருழ்த்தும் நாரா மலரணையார் இந்த உவமை உணர்த்தும் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ கற்றவர் முன் பேச இயலாதவர், ஆப்ஷன் பி இன்னா சொல் கூறுதல், ஆப்ஷன் சி பிறருக்கு கொடுத்து உதவாதவர், ஆப்ஷன் டி கற்றதை விரித்துரைக்க இயலாதவர். இணருளத்தும் நாரா மலரணையர் இதுக்கான சரியான பொருள் என்னன்னு கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க.
ஸோ மூன்றாவது கேள்விக்கான சரியான விடை என்னன்னு பார்த்துடலாமா? மூன்றாவது சரியான விடை என்ன பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கற்றதை விரித்துரைக்க இயலாதவர். முதல்ல இதுக்கான பொருள் என்ன பார்த்துடலாம். இணர் உளுத்தும் நாரா மலரணை அப்படின்னா மலர்கள் வந்து என்னதான் கொத்து கொத்தா இருந்தாலும் அதுல இருந்து வாசம் வராம இருக்கும் இல்லையா, அதுக்கான ஓமை தான் இந்த ஓமை. அதுக்கான பொருள் என்ன பார்த்தீங்கன்னா, கற்றவங்க வந்து எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் சரி, அது மத்தவங்க சொல்லித்தர முடியல அப்படின்னா அவங்க கொத்து கொத்தா மலர் பூத்திருந்தாலும் அது வந்து வாசம் அடிக்காத கூடிய மலர் மாதிரி அவங்க மலரை போன்றவங்க சொல்ல வர்றாங்க. ஓகேவா? அடுத்து நான்காவது கேள்வி. இருதலை கொல்லி எறும்பு போல இந்த ஓமை உணர்த்தும் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ திகைப்பு, ஆப்ஷன் பி துன்பம், ஆப்ஷன் சி தவிப்பு, ஆப்ஷன் டி பகை. இருதலை கொல்லி எறும்பு போல இந்த ஓமை உணர்த்தும் பொருள் என்ன? நான்காவது கேள்வி சரியான என்ன பார்த்தலாமா? நான்காவது கேள்வி சரியான என்ன பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தவிப்பு. இருதலை கொல்லி அப்படின்னு என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இப்போ நம்ம அடுப்பறைக்கு யூஸ் பண்ண விறகு, அதாவது இந்த கொல்லிக்கட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கொல்லிக்கட்டையில ரெண்டு பக்கமுமே நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கு நடுவுல ஒரு எறும்பு வந்து மாட்டிக்கிச்சு. அப்ப அந்த எறும்பு என்ன பண்ணும்? இந்த பக்கமும் போக முடியாது, அந்த பக்கமும் போக முடியாது. ரெண்டு பக்கம் அந்த கொல்லியில தீ எரிக்கிறதுனால நடுவுல மாட்டிட்டு இருக்கக்கூடிய எறும்போட எண்ணம் என்னவா இருக்கும்? தவிப்பா இருக்கும். அதனாலதான் இருதலை கொல்லி எறும்பு போலன்னா தவிப்புன்னு பொருள். ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். ஏறு நடை போல இந்த ஓமை உணர்த்தும் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ செயல், ஆப்ஷன் பி நட்பு, ஆப்ஷன் சி நிலையாமை, ஆப்ஷன் டி அறியாமை. ஏறு நடை போல இதற்கான இந்த ஓமைக்கான பொருள் என்னன்னு சொல்லுங்க கமெண்ட் செக்ஷன்ல. கவிதா கணேசன் எல்லா கேள்விக்கும் சரியா விடையளித்து வரீங்க. ஸோ ஏறு நடை போல இந்த ஓமை உணர்த்தும் பொருள் என்ன பார்த்துடலாமா? இதுக்கான பொருள் என்ன பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ செயல். ஓகேங்களா? இப்ப ஏறு நடை போல அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஒருத்தர் வந்து மேல மேல போய்கிட்டே இருக்காருன்னு சொல்ல வர்றாங்க. அதாவது அவருடைய அந்த செயல்பாடு இல்லாது அவருக்கு அவர் பண்ணக்கூடிய செயல்கள் பார்த்தீங்கன்னா அவரை வந்து மேல கொண்டு போயிட்டே இருக்கும், வளர்ந்து வந்துட்டே இருக்காருன்னு சொல்ல வரும். அதுக்கு சரியான பொருள் பார்த்தீங்கன்னா செயல். ஓகேங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பார்க்கலாம். கடன் பட்டார் நெஞ்சம் போல இந்த ஓமை உணர்த்தும் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ வருத்தம், ஆப்ஷன் பி தவிப்பு, ஆப்ஷன் சி அடக்கம், ஆப்ஷன் டி மறைபொருள். கடன்பட்டார் நெஞ்சம் போல இந்த ஓமை உணர்த்தும் பொருள் என்ன? கமெண்ட் செக்ஷன் ஆன்சர் சொல்லுங்க.
ஆறாவது கேள்வி சரியான விடை என்ன பார்த்தலாம். ஆப்ஷன் ஏ வருத்தம். கடன் பட்டா நெஞ்சு எப்படி இருக்கும்னா வருத்தமா இருக்கும். அதாவது இவ்வளவு கடன், நமக்கு இவ்வளவு கடன் இருக்குது, இதை எப்படி அடைக்க போறோம், எப்படி இந்த காசை இப்படி கொண்டாந்து திருப்பி கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி மனசு என்னவா இருக்கும், எப்பவுமே வருத்தமா இருக்கும். அதான் சொல்லுவாங்க கடன் பட்டா நெஞ்சம் போலன்னா ஆப்ஷன் ஏ வருத்தம். ஏழாவது கேள்வி பார்த்தலாம். கூர்மையரேனும் மரம் போல்வர். இந்த உவமை உணர்த்தும் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ அறிவு இல்லாதவர், ஆப்ஷன் பி நட்புடியில் பிறக்காதவர், ஆப்ஷன் சி நடுவு நிலைமை தவறுபவர், ஆப்ஷன் டி மக்கட் பண்பு இல்லாதவர். இது வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள்ல பயன்படுத்தப்பட்ட ஒரு உவமை. இதுக்கான பொருள் என்ன, இதுக்கான சரியான விடை நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. கூர்மையரேனும் மரம் போல்வர், இந்த உவமை உணர்த்தும் பொருள். ஏழாவது கேள்விக்கு சரியான விடைன்னு பார்த்தலாமா? கூர்மையரேனும் மரம் போல்வர். இதுக்கான சரியான விடைன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் பண்பு இல்லாதவர். மக்கள் பண்பு அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா, அதாவது ஒரு மனிதருக்கு இருக்கக்கூடிய அன்பு, இரக்கம், குணம் இதெல்லாம் இருக்கும் இல்லையா? அன்பு, இரக்கம், கருணை, இந்த மாதிரி இந்த குணங்கள்லாம் இல்லாதவங்க என்னதான் படிச்சு அறிவு இருந்தாலும், அதாவது மரம் கூர்மையர் எனும் அறிவு இருந்தாலும் அவங்க வந்து மக்கள் பண்பாக இல்லாத மரம் போன்ற ஓரறிவு உடையவர்னு சொல்ல வர்றாங்க திருக்குறள்ல. சரியா? ஓகே, எட்டாவது கேள்வி பார்க்கலாம். தானுருகி ஒளி தரும் மெழுகு போல. இந்த உவமை உணர்த்தும் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ உழைப்பு, ஆப்ஷன் பி பயன், ஆப்ஷன் சி மேன்மை, ஆப்ஷன் டி தியாகம். தானுருகி ஒளி தரும் மெழுகு போல, இந்த உவமை உணர்த்தும் பொருள் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ல இருக்கு. எது சரியான விடை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ இது ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான். இதோட விடை என்னன்னு பார்த்துடலாம். இதுக்கான சரியான விடை என்ன பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தியாகம். மெழுகானது தன்னைத்தானே அழிச்சுக்கிட்டு மற்றவங்களுக்கு ஒளியை கொடுக்கும். ஸோ அதுக்கு இது என்னன்னு அர்த்தம் பார்த்தீங்கன்னா தியாகம். ஓகேவா? ஒன்பதாவது கேள்வி பார்க்கலாம். நெடும் புனலுள் வெல்லும் முதலை. இந்த உவமை உணர்த்தும் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ காலமறிதல், ஆப்ஷன் பி இடனறிதல், ஆப்ஷன் சி செயலறிதல், ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. ஆப்ஷன் ஏ மற்றும் பி. ஓகேவா? ஒன்பதாவது கேள்விக்கு சரியான விடை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. சரி, ஒன்பதாவது கேள்வி சரியான விடை பார்த்தலாமா? நெடும் புனலுள் வெல்லும் முதலை அப்படின்னு என்ன அர்த்தம்னா, முதலைக்கு வந்து பாத்தீங்கன்னா பலம் எங்க இருக்குன்னா தண்ணிக்குள்ளதான் பலம் ஜாஸ்தியா இருக்கும். அதே முதல்ல தண்ணியை விட்டு வெளியே வந்துட்டா அதனால வேகமா ஓட முடியாது, மற்ற இறை கிட்ட மாட்டிக்கும்.
அதனால நெடும் புனலுள் தண்ணிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா வெல்லும் முதலை. தண்ணிக்குள்ள முதல்ல வந்து தண்ணிக்குள்ள வந்து அது பலம் அப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்ப அது என்ன அர்த்தம்? சரியான விடை என்ன பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பி இடநெறிதல். முதலையானது எங்க போரிடணும்? நிலத்துல வந்து இல்லாம ஆத்துல இருந்து போரிடணும். ஆத்துலயோ நீர்நிலைகளிலோ இருந்து போரிட்டாதான் அது ஜெயிக்க முடியும். அதனாலதான் இடநெறிதல்னு சொல்றாங்க. ஓகேவா? ஓகே, அடுத்த கேள்வி பார்க்கலாம். கடைசி கேள்வி, புற்று இசல் போல இந்த உவமை உணர்த்தும் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ ஒட்டாமை, ஆப்ஷன் பி பெருகுதல், ஆப்ஷன் சி மீளாமை, ஆப்ஷன் டி வளர்தல். புற்று இசல், புற்று இசல் போல இந்த உவமைக்கான பொருள் என்ன கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. ஸோ 10வது கேள்வி சரியான என்ன பார்த்தலாம். புற்று இசல் போல அப்படின்னா என்னன்னா ஆப்ஷன் பி பெருகுதல். நீங்க ஈசல் புற்றிலிருந்து ஈசல் வெளியே வரதை பார்த்திருப்பீங்க. நேரா வெளியே வந்து இந்த மின் விளக்குகள்லாம் வந்து தெரு விளக்குகள்லாம் வந்து ஒட்டிட்டு இருக்கும். அது எப்படின்னா அது இருக்கிற வந்த தடமே தெரியாது. திடீர்னு பார்த்தீங்கன்னா நிறைய மொச்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கு என்ன அர்த்தம்னா பெருகுதல். ஓகேங்களா? புற்றீசல் போல ஈசல் இருந்து எல்லாம் மொத்தமா அட் டைம்ல வெளியே வந்துடும். ஓகேவா? ஸோ இன்னைக்கான 10 கேள்விகள் பார்த்து முடிஞ்சது. நாளைக்கு வேற ஒரு டாபிக்ல இன்னொரு 10 கேள்விகளோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.